வணக்கம். முதல் செய்திக்காக நித்யா. கொடைரோடு அருகே ஒருத்தட்டு கிராமத்தில் இந்துக்கள் இஸ்லாமியர்கள் இணைந்து கொண்டாடும் 721-ம் ஆண்டு மத நல்லிணக்க சந்தனக்கூடு திருவிழா. விரிவான செய்திகள். திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டையை அடுத்த கொடைரோடு அருகே உள்ள நூற்றாண்டு பழமை வாய்ந்த தாய் கிராமமான ஒருத்தட்டு கிராமத்தில் குலோத்துங்க சோழர்கள் காலத்தில் வசித்த தங்களின் மூதாதையர்களை நினைவு கூறும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் தை மாதம் சந்தனக்கூடு திருவிழா கொண்டாடுவது வழக்கம். அதன் தொடர்ச்சியாக இன்று 721-ம் ஆண்டு சந்தனக்கூடு திருவிழா கொண்டாடப்பட்டது. இவ்விழாவில் இஸ்லாமியர் பரம்பரை மூத்த வள்ளியர்களால் கரட்டில் இருந்து கொடிமரம் மற்றும் சந்தனக்குடம் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டது. அப்போது பாரம்பரிய முறைப்படி வழிநெடுகிலும் உற்சாக வரவேற்பு அளித்து கிராம மக்கள் சாதி மத வேறுபாடுகள் இன்றி மூத்த வள்ளியர்களின் காலை தண்ணீர் ஊற்றி கழுவியும் உப்பு, சர்க்கரை, அரிசி உள்ளிட்டவைகளை வழங்கி ஆசி பெற்றனர். தொடர்ந்து தங்களின் மூதாதையர்களின் தர்காவில் சந்தனம் பூசி பழங்கள், இனிப்புகள் படைத்தும் தங்களின் குழந்தைகளுக்கு முடி காணிக்கை செலுத்தியும் சிறப்பு கூட்டு பிரார்த்தனை வழிபாடு செய்தனர். இவ்விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அறுசுவை பிரியாணி வழங்கப்பட்டது. இவ்விழாவிற்கு இக்கிராமத்தை பூர்வீகமாக கொண்ட பல்வேறு பகுதிகளில் இருந்து ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் மற்றும் கிராமப்புற பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.